தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கைகள் தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து திமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் இந்த நடவடிக்கைகள் மக்களாட்சியின் அடிப்படை உரிமையை பாதிக்கும் அபாயத்தை உள்ளடக்கியதாக கூறி தேர்தல் ஆணையத்தை சந்திக்கவிருப்பதாக தெரிவித்துள்ளன. வாக்காளர் பட்டியலில் இருந்து ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் பல லட்சம் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் பெரும் சர்ச்சை கிளம்பியுள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த சூழ்நிலையில் தமிழக முதல்வர் Mkstalin வெளியிட்டுள்ள முக்கியமான சமூக வலைதள பதிவில் அவர் கூறியதாவது: சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது சத்தமில்லாமல் பின்னணியில் செயல்படும் திட்டமிட்ட மோசமான முறையில் எதிரணிகளின் வாக்குரிமையை அழிக்கக்கூடிய செயல். இது சீர்திருத்தம் அல்ல, தேர்தல் முடிவுகளை வெற்றி வாய்ப்புள்ளவாறு வடிவமைக்கும் ஒரு சதி என குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஸ்டாலின் தனது பதிவில் இந்த நடவடிக்கைகள் ஜனநாயகத்தின் அடித்தளங்களை உருக்கும் அபாயகரமான முயற்சிகள் எனவும், தேர்தலில் வெற்றி பெற முடியாததால் தான் சில கட்சிகள் தங்களுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய மக்களை வாக்காளர் பட்டியலில் இருந்தே நீக்க திட்டமிட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். நெருப்புடன் விளையாடாதீர்கள், மக்களாட்சி மக்களுக்கே உரியது, அதனை எவரும் களவாட அனுமதிக்க மாட்டோம் என அவர் அதில் கூறியுள்ளார். இது ஒரு மாநில அரசியல் பிரச்சனை மட்டுமல்ல, இது இந்திய குடியரசின் ஜனநாயக அடித்தளத்தையே பாதிக்கும் வகையில் உள்ளது. எனவே சட்டப்பூர்வமாகவும் அமைதியான முறையிலும் இதற்கு எதிராக மக்கள் குரல் எழுப்ப வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. முழு ஆற்றலுடன் தமிழக மக்கள் எதிரொலி கொடுப்பார்கள் என்றும், அனைத்து ஜனநாயக ஆயுதங்களையும் அறவழியில் பயன்படுத்தி இந்த அநீதிக்கு எதிராக போராடுவோம் என்றும் முதல்வர் ஸ்டாலின் இதை மக்கள் பிரச்சனையாக கூறி மக்களை போராட கேட்டுக்கொண்டுள்ளார். ஆனால் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கைகள் ஏன் அவசியம்? பாஜக ஏன் இதை செய்கிறது? பீகார் மாநிலமே அதற்கு சிறந்த உதாரணம். பீகாரில் ஐம்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஏழு லட்சம் போலி வாக்காளர்கள் பதிவு செய்திருப்பது தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகளின் போது தெரிய வந்துள்ளது. பீகாரில் வரும் டிசம்பர் மாதம் இறுதிக்குள் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சூழலில் பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தால் ஜூலை இருபத்தி இரண்டு வெளியிடப்பட்டுள்ள தரவுகளின்படி பீகாரில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிய வந்துள்ளது. மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்காக இருக்கும் நிலையில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீதம் பேர், அதாவது ஏழு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளின் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து தங்கள் உரிமையை புதுப்பித்துக் கொண்டுள்ளதாக தேர்தல் ஆணையமானது தெரிவித்துள்ளது.
வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ள ஐம்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்களில் பதினெட்டு லட்சம் பேர் ஏற்கனவே மரணித்து விட்டார்கள் என்பதும், இருபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் தங்கள் சொந்த சட்டப்பேரவை தொகுதிகளை விட்டு வெவ்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டதாகவும், ஏழு லட்சம் பேர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. ஒருவேளை தமிழகத்தில் வாக்காளர் திருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டால் பல லட்சம் போலி வாக்காளர்கள் இறந்து போயும் இன்னும் வாக்காளர் பட்டியலில் இருப்பவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள். இதனாலேயே முதல்வர் ஸ்டாலின் இதை எதிர்க்கிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள்.